வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், நீங்கள் சர்க்கரை சாப்பிடுவதை நிறுத்தினால் இந்த 5 நல்ல விஷயங்கள் நடக்கும். சர்க்கரை நாவை அடிமைப்படுத்தும் மிக மோசமான உணவுப் பொருட்களில் முக்கியமானது. பல நோய்களை உண்டாவதற்கு சர்க்கரை தான் காரணம். சர்க்கரை சாப்பிடுவதை குறைத்தாலே உடல் ஆரோக்கியம் மேம்படும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இங்கு நாம் சாப்பிடும் பழங்கள், காய்கறிகள், பால் ஆகியவற்றில் இருக்கும் இயற்கையான சர்க்கரை பற்றி சொல்லவில்லை. நாமாகவே உணவு பண்டங்களில் சேர்க்கும் சர்க்கரை பற்றி தான் கூறப்போகிறோம். அதாவது பிஸ்கட், சாஸ், இனிப்பு வகைகள், யோகட் என எல்லாவற்றிலும் சேர்ப்பவை நல்லது அல்ல. அப்படி இருக்கும்போது சர்க்கரையை நீங்கள் முழுவதும் நிறுத்தினால் உண்டாகும் நல்ல மாற்றங்கள் எவை தெரியுமா? தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதயம். பல்வேறு ஆபத்தான தாக்குதலிலிருந்து உங்கள் இதயம் பாதுகாக்கப்படுகிறது. இன்சுலின் அதிகம் தூண்டப்படாத நிலையில் இரத்த அழுத்தம் அதிகமாவது தடுக்கப்படுகிறது. இதனால் இதய துடிப்பு பல மடங்கு ஆவதும் தடுக்கப்படுகிறது. இதனால் இதயம் பல மடங்கு பலம் பெறுகிறது. முகப்பரு மற்றும் சரும பிரச்சனை. டீனேஜ் வயதினர் சாப்பிடும் இனிப்புகள் தான் சருமத்திற்கு முதல் எதிரி. முகப்பரு, எண்ணெய் வழிதல் ஆகியவை இல்லாத சுத்த சருமம் வெளிப்படும். இளம் வயதிலேயே வளரும் முதிர்ச்சி தடுக்கப்படும்.
Tamil TV.
மகிழ்ச்சியாக இருக்கலாம். சர்க்கரை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு அடிக்கடி மன உளைச்சல் மற்றும் மன தடுமாற்றம் உண்டாகும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். ஆனால் சர்க்கரையை சாப்பிடாமல் இருப்பவர்களுக்கு உங்கள் மனநிலையில் உள்ள முன்னேற்றம் மகிழ்ச்சியடைய வைக்கும். ஞாபக சக்தி. ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஏனென்றால் அதிக சர்க்கரை மூளைக்கு செல்லும் தகவல் பரிமாற்ற சங்கிலியை உடைக்கும் ஆற்றல் கொண்டவை. இதனால் ஞாபக மறதி அடிக்கடி உண்டாகும். நீங்கள் சர்க்கரையை குறைக்கும் போது உங்கள் மூளை செல்கள் பலம் பெறும், நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக செயல்புரியும். 4 கிலோ உடல் குறையும். தொடர்ந்து 4-5 மாதங்கள் சர்க்கரை சாப்பிடாதிருந்தால் உங்கள் எடை 4 கிலோ வரை குறைந்திருக்கும். ஏனென்றால் நீங்கள் சாப்பிடும் சர்க்கரை ஒரு நாளைக்கு 200 கலோரி அதிகமாக காரணம். இதனாலேயே உடல் எடை கூடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.